அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசும் சட்டப்பேரவையும் நிறைவேற்றிய பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் 2 ஆண்டுகளுக்கு மேல் இழுத்தடித்த தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் செயலை கண்டித்தும் அதற்கு நிவாரணம் கோரியும் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கியதை இந்த நாடு அறியும். ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத அந்த மசோதாக்கள் சட்டமாக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதை போல ஆளுநரின் செயலை மிக கடுமையாக கண்டனம் தெரிவித்து மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு கால வரையறையை நிர்மாணித்துள்ளது. அதை அடுத்து ஆளுநரால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கக்கூடிய மசோதாக்கள் மீது 3 மாதத்திற்குள் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி. சட்டமன்ற நாடாளுமன்ற மரபு அல்லது அதன் மூலம் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களுக்கு குறித்த காலத்தில் ஒப்புதல் பெறுவதற்கான ஒரு ஏற்பாடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்தியாவின் துணை ஜனாதிபதி, மேலவையின் சபாநாயகராக செயல்படக்கூடிய தன்கர் அவர்கள் இந்த தீர்ப்பை வெளிப்படையாக விமர்சித்திருப்பது மிகுந்த வருத்தத்திற்கும் கண்டனத்திற்கும் உரியது. துணை ஜனாதிபதி ஒரு சபாநாயகர் என்பவர் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர். நீதிமன்றத்தின் தீர்ப்பை உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரே ஏற்றுக்கொள்ளாமல் விமர்சித்தால் சாமானிய மக்கள் நீதிமன்ற தீர்ப்பை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? நீதிமன்றம் என்பது ஜனநாயகத்தினுடைய கடைசி தூண். எங்கெல்லாம் நீதி வழுகிறதோ, தாமதப்படுத்தப்படுகிறதோ, அப்போது அதை மீட்டெடுப்பதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நீதிமன்றம். 2 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த சட்டப்பேரவையால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காத ஆளுநரின் செயல், அவர் தன்னுடைய அதிகாரத்தை சட்டப்பேரவையின் மீது செலுத்தக்கூடிய ஒரு செயலை கண்டிக்காத துணை ஜனாதிபதி தன்வர் அவர்கள் நீதிமன்ற தீர்ப்பையும் நீதிபதிகளையும் கண்டித்திருக்கிறார். நீதிபதிகள் சூப்பர் பாராளுமன்றமாக செயல்படுகிறது, பாராளுமன்றத்தின் மீது அவருடைய அதிகாரத்தை செலுத்துகிறார்கள் என்றெல்லாம் விமர்சனம் செய்வது வேடிக்கையானதாகும். நாடாளுமன்றமாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும் ஆளும் கட்சியினுடைய திட்டத்திற்கு மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ஒரு மசோதாவை நிறைவேற்றினால் அதனை உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கிறது. அதற்கான ஒரு கால வரையறையை மட்டுமே உச்சநீதிமன்றம் நிர்ணயித்திருக்கிறது. ஆனால் இதற்கு தன்வர் அவர்கள் கொதித்து எழுந்து உச்சநீதிமன்றத்தை விமர்சிக்கிறார். இது 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு, 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன பெஞ்ச் தான் இப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்க வேண்டும் என்றெல்லாம் விமர்சனம் செய்கிறார். நான் கேட்கிறேன், இதே காஷ்மீர் மாநிலத்திற்கான 370 சட்டப்பிரிவை நீக்கிய பொழுதும், அதே போல அயோத்தி ராமர் ஜென்மபூமி பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பொழுதும் நீங்கள் மக்களிடமிருந்து விமர்சனம் எழுந்த பொழுது, அரசியல் கட்சிகள் அது பற்றி ஐயத்தை எழுப்பிய பொழுது நீங்கள் என்ன சொன்னீர்கள்? உச்சநீதிமன்ற தீர்ப்பு இது விமர்சிக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இதே பிஜேபியும் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிற பொறுப்பாளர்களும் கூறினார்கள். அப்போ உங்களுக்கு வாய்ப்பாக ஒரு தீர்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்வது, உங்களுக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்ப்பு வந்தால் விமர்சிப்பது. உங்களுக்கு வந்தால் ரத்தம், எதிரிக்கு வந்தால் தக்காளி சட்னி. இதுதான் இன்றைக்கு தன்வர் அவர்களின் நிலைப்பாடாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு வழிகாட்டி நெறிமுறை. இது ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு. ஒரு ஆளுநர் தன் விருப்பம் போல செயல்பட முடியும் என்றால் அதற்கு பிறகு எதற்கு சட்டப்பேரவை, எதற்கு ஜனநாயகம், அதற்கு எதற்கு பெயர் மக்களாட்சி? இதை கண்டிக்காத பிஜேபியும் துணை ஜனாதிபதியும் நீதிபதிகளை கண்டிப்பதும் விமர்சிப்பதும் இது ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். சாமானிய மக்களுக்கும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறவர்களுக்கும் நீதிமன்றம் கடைசி இடமாக ஜனநாயகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அரசியல் சாசனத்தை அனைவரும் மதிப்பதே இந்தியாவின் இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் வழிவகுக்கும் என்பதை நான் அனைவருக்கும் தெரிவிப்பது கடமை என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.